அம்மாவுக்கு வளைகாப்பு. இந்த வருடங்கள் தோறும் வரும் ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம் என்ற திருநாளில் அம்மாவுக்கு வளையல் சாத்தி வழிபடுவார்கள். தட்சனின் மகளான நம் அம்மா தட்சனை எதிர்த்து நம் தந்தை சிவனை மணந்ததால் அவர்களுக்கு தாய் வீட்டு சீதனம் என்பதே கிடையாது. அதனால் அவர் மனம் வருந்தியதால் சுமங்கலி பெண்கள் அனைவருமே நாம் அம்மாவுக்கு வளையல்களை கொண்டு தாய் வீட்டு சீதனமாய் நாம் கொடுப்பதற்கே இந்த நாள் ஆடிப்பூரம் என்று அர்த்தமாகிறது. தாய் வீட்டு சீதனம் அம்மாக்கு வரவில்லைனா என்ன? இத்தனை சுமங்கலி பெண்களும் அந்த குழந்தைக்கு தாய்தான் அல்லவா? அதனால்தான் அம்மாவுக்கு வளைகாப்பு. இந்த அழகான நேரத்தில் தாய் இந்த வண்ணங்கள் நிறைந்த வளையல்களுடன் அவளை காண்பதற்கு இரு கண்கள் பத்தாது. சிரித்த முகத்துடன் ஜொலி ஜொலிக்கும் அந்த அழகுடன் கருணை கொண்ட கண்களினால் நம்மை பார்க்கிறாள் இந்த அபிராமி. நாம் தரும் சீதனத்தை ஏற்று நமக்கு அனைத்து வரங்களையும் கொடுத்து நம்மை சௌபாகியமாக வாழ வைப்பாள் இந்த சிவசக்தி. ஓம் சிவசக்தி போற்றி.